அறிவியலில் எல்லா முயற்சிகளும் வெற்றியில் முடிவதில்லை. ஆனால் ஒவ்வொரு தோல்வியும் நமக்கு புதிய பாடத்தைக் கற்றுக்கொடுக்கிறது. நேற்று ஜனவரி பன்னிரண்டு, இரண்டாயிரத்து இருபத்தாறு நடந்த P S L V C sixty two rocket ஏவுதல் குறித்த தகவலை பார்ப்போம். அப்படி என்ன நடந்தது? ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து திங்கட்கிழமை காலை பத்து பதினெட்டு மணிக்கு P S L V C sixty two rocket மிக சிறப்பாக புறப்பட்டது. முதல் இரண்டு கட்டங்கள் Stages வெற்றிகரமாக செயல்பட்டன. ஆனால் சுமார் எட்டு நிமிடங்கள் கழித்து ராக்கெட்டின் மூன்றாவது P S three கட்டத்தில் ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனால் ராக்கெட் திட்டமிட்ட பாதையிலிருந்து விலகிச் சென்றது. அதற்கு பின்னால் இருந்து தள்ளும் விசை தேவை. இதை Thrust தள்ளுவிசை எனப்படும். Chamber Pressure ராக்கெட்டின் எஞ்சினுக்குள் எரிபொருள் எரிந்து அழுத்தத்தை உருவாக்க வேண்டும். இந்த அழுத்தம்தான் ராக்கெட்டை முன்னே தள்ளும். மூன்றாவது கட்டத்தில் இந்த அழுத்தம் திடீரென்று குறைந்துவிட்டது. இதனால் ராக்கெட் போதிய வேகத்தை பெற முடியாமல் தள்ளாடியது. அந்த வேகத்தில், அதாவது மணிக்கு எட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும்போது சிறிய மாற்றம் ஏற்பட்டாலும் ராக்கெட் தனது கட்டுப்பாட்டை இழந்துவிடும். தி பேலோட்ஸ் செயற்கைக்கோள்கள் என்ன ஆனது? இந்த ராக்கெட்டில் மிக முக்கியமான செயற்கைக்கோள் இருந்தன. இது D R D ஓவிற்காக அனுப்பப்பட்ட ஒரு கண்காணிப்பு செயற்கைக்கோள். இது ஐநூறு கிலோமீட்டர் உயரத்திலிருந்து எதிரிகளின் மறைவிடத்தை கண்டறியும் திறன் கொண்டது. ஆயுள் சாட் இது விண்வெளியிலேயே மற்ற செயற்கைக்கோளுக்கு எரிபொருள் நிரப்பும் புதிய தொழில்நுட்பத்தை சோதிக்க அனுப்பப்பட்டது. இவற்றுடன் மேலும் பதினைந்து சிறிய செயற்கைக்கோள்களும் விண்ணில் நிலைநிறுத்தப்படாமல் போயின. அடுத்த கட்டம் என்ன? விஞ்ஞானிகள் எப்பொழுதும் தோல்வியை புறக்கணிக்க மாட்டார்கள். என்ன தவறு நடந்தது என்று ஆய்வு செய்வார். இஸ்ரோ இப்பொழுது ஒரு ஃபெயிலியர் அனாலிசிஸ் கமிட்டி தோல்வி ஆய்வு குழுவை அமைத்துள்ளது. விண்வெளி தோல்விகள் விண்வெளி ஆராய்ச்சியின் ஒரு அங்கம் என்கின்றார் முன்னாள் விஞ்ஞானி மனுஷ் புரோஹித். டெலிமெட்ரி டேட்டா ராக்கெட் அனுப்பிய தரவுகளை ஆய்வு செய்து என்ஜினில் எங்கு தவறு நடந்தது என்பதை அவர்கள் கண்டுபிடிப்பார்கள். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதமும் இதே ஒரு பிரச்சினை ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஒரு பெரிய சாதனைக்கு முன்னால் இதுபோன்ற சவால்கள் வருவது இயல்பு. இந்த தவறுகளை திருத்திக் கொண்டு நம் விஞ்ஞானிகள் இன்னும் வலிமையான ராக்கெட்டுடன் மீண்டும் வருவார்கள்.